Praise the Lord. மீட்பரும் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினுடைய அன்பின் வாழ்த்துக்கள். உயிர்த்தெழுந்த இயேசுடைய அன்பு ஆசீர்வாதங்களை தொட்டு பலப்படுத்துவதாக. ரெண்டு தீமோத்தேயு புஸ்தகம் நான்காம் அதிகாரம் இரண்டாவது வசனம். சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையாய் திருவசனத்தை பிரசங்கம் பண்ணு. எல்லா நீடிய சாந்தத்தோடும் உபதேசத்தோடும் கண்டனம் பண்ணி கடிந்து கொண்டு புத்தி சொல்லு என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய பிரசன்னம் மகிமைப்படுவதாக. ஆண்டவருடைய அன்புக்கரம் நம்ம தொட்டு பலப்படுத்தட்டும். இன்று சுவிசேஷம் சொல்வதற்கு வாங்க என்று சொல்லி கெஞ்ச வேண்டியதாக இருக்கிறது. இயேசுடைய அன்பை ருசி பார்த்த பின்பும் ஒருவர் ஆண்டவருடைய அன்பு நிமித்தமாக வாழாவிட்டால் நிச்சயமாக அவங்க கஷ்டத்துக்குள்ளான வாழ்க்கையாக கர்த்தர் அனுமதி விடுவார். ரொம்ப கஷ்டமான ஒரு வாழ்க்கையாக போயிடும். சமயம் கிடைச்சாலும் சரி, சமயம் கிடைக்காவிட்டாலும் சரி, ஜாக்கிரதையாக திருவசந்த பிரசங்கம் பண்ணணும் என்று சொல்லுகிறார். ஆண்டவருடைய அன்பை ருசி பார்க்கிற யாராக இருந்தாலும் அவருடைய அன்புக்காக, பாசத்துக்காக, நேசத்துக்காக ஓடுகிறவர்களாக இருக்கணும். எனக்கு நேரம் இல்லை, எனக்கு அந்த வேலை இருக்குது, இந்த வேலை இருக்குது, தட்டி கழிச்சிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸையும் கர்த்தர் தட்டி கழிச்சிடுவார். நிறைய நேரங்கள் நான் பார்த்துருக்கிறேன். என் சரீர பலவீனமாகவும் சுகவீனமாகவும் இருக்கும்போது பலவீனமாக இருக்குது, சுகவீனமாக இருக்குன்னு சொல்லி ஒரு நாளும் படுத்தது கிடையாது. கர்த்தர் எனக்கு வாய்ப்பு கொடுத்தா அந்த வாய்ப்பை நான் யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். எனக்கு பிரியமானவர்களே, முதலாவது உன் கண்ணுக்கு துரும்பை எடுத்து போடுன்னு கர்த்தர் சொல்லுகிறார். அதனால் இந்த வார்த்தையை கேட்டுட்டு இருக்க நீங்கள் யாரானாலும் சரி, தைரியமாக பேசுங்கள், தைரியமாக உபதேசம் பண்ணுங்கள். அவர் எப்படி சொல்லணும்னு சொல்கிறார் பாருங்க. சமயம் வாய்த்தாலும் சரி, உங்களை அழைப்பு கொடுத்தாலும் சரி, அழைப்பு கொடுக்காவிட்டாலும் நீங்களே உடர்ந்து உடனா இருந்து கூட இருந்து போயிட்டு ஒரு பக்க பலமாக இருங்க. ஜாக்கிரதையாக ஆண்டவருடைய வார்த்தையை சொல்ல ஆயத்தமாக்குங்க. எல்லா நீடிய சாந்தத்தோடும் உபதேசத்தோடும் கண்டனம் பண்ணி கடிந்து கொண்டு புத்தி சொல்லுன்னு சொல்லிக்கிறார். அந்த பிரசங்கம் எப்படி இருக்கணும் தெரியுங்களா? நம்ம பேசுறது எப்படி இருக்கணும் தெரியுங்களா? நீடிய சாந்தம், உபதேசம், கண்டனம் பண்ணு, கடிந்து கொண்டு புத்தி சொல்லு. ஒரு பிரசங்கத்தில் ஐந்து விஷயங்கள் இருக்கிறது. சாதாரண விஷயம் கிடையாது. ஐந்து விஷயங்கள் இருக்கிறது. இந்த ஐந்து விஷயங்கள் இல்லாமல் ஒருத்தர் பிரசங்கம் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த பிரசங்கம் ஒன்றுத்துக்கு இல்லாத பிரசங்கம்தான். அது உங்களுடைய ஆத்மாவுக்கு விஷமாக மாறிடும். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உங்களுக்கு யாராவது கர்த்தருடைய வார்த்தையை சொல்கிறாங்க போது நீடிய சாந்தத்தோடு இருக்கணும், உபதேசத்தோடு இருக்கணும், கண்டனம் பண்ணணும், கடிந்து கொள்ளணும், புத்தி சொல்லணும். இவை ஐந்தும் இருக்குது பாருங்க. அதாங்க பிரசங்கம். உப்புமா அப்படின்னு சொன்னால் அதில் சிக்கன்னு, மட்டனு, மீனெல்லாம் இருக்காது. முருங்கைக்காய் சாம்பார் அப்படின்னு சொன்னால் அதில் முருங்கைக்காய் இருக்கணும்.
சப்பாத்தி அப்படின்னு சொன்னால் அதுக்கு தேவையான காரியங்கள் என்னவோ அது பண்ணணும். அதே போல் பிரசங்கம் அப்படின்னு சொன்னால் அந்த பிரசங்கத்தில் நீடிய சாந்தம் இருக்கணும், உபதேசம் இருக்கணும், கண்டனம் பண்ணணும், கடிந்து கொள்ளணும், புத்தி சொல்லணும். இவை அனைத்தும் இருக்க வேண்டும். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீங்கள் எங்கே இருக்கிறீங்க? இப்போ உங்களுடைய பிரசன்ஸ் எந்த இடத்துல இருக்கிறது? யாருக்காக ஓடிக்கிட்டு இருக்கிறீங்க? யாருடைய நாமத்தை மகிமைப்படுத்திட்டு இருக்கிறீங்க? மழையோ பனியோ வெயிலோ குளிரோ எதையும் பார்க்காம யாராவது கூப்பிட்டாங்கன்னா உடனே ஓடி போகிறீங்க. ஏதாவது ஃபங்க்ஷன்னா ஓடி போகிறீங்க. யாராவது எங்கேயாவது கூப்பிட்டாங்கன்னா உடனே ஓடி போகிறீங்க. யாருக்காவது உடல்நல சரியில்லைன்னா உடனே அவங்களுக்காக பிரயாசப்படுறீங்க. ஆனால் மரணத்துக்கு நேராக இருந்த உங்களை ஆண்டுடைய அன்பு உங்களை காப்பாற்றி வைத்திருக்கிறதே, அந்த அன்புக்கு நீங்கள் என்ன செய்கிறீங்க? எனக்கு சமயம் கிடைக்கலன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கீங்களோ? இன்னும் கர்த்தர் சித்தம் வரலன்னு சொல்லி உட்காந்துருக்கீங்களோ? ஊழியத்துக்கு இன்னும் கர்த்தர் அழைக்கலன்னு சொல்லி உட்காந்துருக்கீங்களோ? இதோ நரக வாசல் உங்கள் அருகில் வந்திருக்கிறது. தேவனுக்கு பயப்படுகிற பயம் உங்களுக்குள் இல்லாதபடியினால் அநேக பிரச்சனைகளையும் வேதனைகளையும் தேவன் உங்கள் பக்கத்தில் கொண்டு வந்திருக்கிறார். இப்பொழுதே மனம் திரும்பு, இப்பொழுதே மனம் திரும்பு. நீ மனம் திரும்பாம இயேசுவுடைய அன்பை பற்றி பேச போய் ஒரு பிரயோஜனமும் அவர்களுக்கு வந்து சேராது. உன்னுடைய வாழ்க்கையிலும் உன்னுடைய ஜென்ரேஷனுக்கு ஒரு பிரயோஜனம் வந்து சேராது. இப்பொழுதே மனம் திரும்பு என்று கர்த்தர் சொல்லுகிறார். மனம் திரும்புகிற ஒரே ஒரு பாவியை தான் கர்த்தர் விரும்புகிறார். மனம் திரும்பாமல் நீ ஆலயத்துக்கு வந்து உனக்கு என்ன பிரயோஜனம்? உன் குடும்பத்துக்கு என்ன பிரயோஜனம்? என்ன ஆசீர்வாதம் வந்து சேரப்போகிறது? இப்பொழுதே ஆண்டவருடைய அன்புக்கு நேரே உங்களை ஒப்புக் கொடுங்கள். அன்பு தகப்பனே, சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதை திருவசன பிரசங்கம் பண்ணு, எல்லா நீடிய சாந்தத்தோடும் உபதேசத்தோடும் கண்டனம் பண்ணி கடிந்து கொண்டு புத்தி சொல்லி நீங்கள் சொல்லிருக்கீங்களே. இயேசுவின் நாமத்தில் இந்த நாளில் உடைய அன்புக்காக ஓடி வருகிற ஜனங்களை நீர் அணைத்துக் கொள்வீராக, கிருபை தருவீராக. விசேஷ அபிஷேகத்தை கொடுத்து இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களிலும் இல்லங்களிலும் யாரெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய நன்மையான ஆசீர்வாதங்கள் இந்த நாளிலிருந்து கர்த்தர் தருவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன், ஆமேன்.